பரிசுத்த திருத்துவ தேவனுடைய நாமத்திற்கு ஸ்தோத்திர பலிகள். மத்தேயு மூன்றாம் அதிகாரம். மனந்திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறதென்று யோவான் ஸ்நானனாலே அறிவிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்தவும் அவருக்கு பாதைகளை செவ்வை பண்ணவும் வனாந்திரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தமாக தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்ட யோவான் ஸ்நானனை அனுப்பின பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். வருங்கோபமாகிய நியாய தீர்ப்புக்கு தப்புவிக்கும்படிக்கு எங்களுக்கு வழியாய் வந்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். மனந்திரும்புதலுக்கேற்ற கனிகளை கொடுக்கும்படிக்கு எங்களுக்கு வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் வந்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள கல்லாகிய கிறிஸ்துவோடு இசைவாய் ஒட்ட வைக்கப்பட்டிருக்கிற அவருடைய சபையாகிய கல்லுகளினாலே ஆபிரகாமுக்கு சந்ததியை உண்டு பண்ண வல்லவராயிருக்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படத்தக்கதாக ஆலயத்திலே நாட்டப்பட்ட மரங்களின் வேர்களின் அருகே சத்தியமாகிய கோடரியை வைத்திருக்கிற கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பாதரட்சைகளின் வாரையும் அவிழ்ப்பதற்கு பாத்திரரல்லாத எங்களை உம்முடைய ஞானஸ்நானத்திற்கென்று அழைத்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் ஞானஸ்நானம் கொடுக்கும்படிக்கு வந்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். தூற்றுக்கூடையை தம்முடைய கையிலே வைத்திருக்கிற நியாயாதிபதியாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். தமது களத்தை நன்றாய் விளக்கி தமது கோதுமையை களஞ்சியத்தில் சேர்த்து பதரையோ அழியாத அக்கினியினால் சுட்டெரிக்கிற நியாயாதிபதியாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா நீதியையும் நிறைவேற்றினவராகவும் இடங்கொடுக்கிறவனிடத்தில் பிதாவினுடைய நீதியை நிறைவேற்ற வல்லவராகவும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே வானம் திறக்கப்பட்டு தேவ ஆவியை பெற்றுக்கொண்ட இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று பிதாவினால் சாட்சி பெற்ற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம்.